நமக்கு நல்ல தலைவர் வேணும் அந்த தலைவர் யாரும் சேர்ந்திருக்க நம்மளுடைய ஒரு ஓட்டு மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னா அதுக்காக என்ன செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் மக்கள் வந்துட்டு ஒரு ஓட்டினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியம்ன்ற ஒரு விழிப்புணர்வை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் அது ரிலேட்டடா சில சர்வே எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம் அதாவது உலக அளவுல இந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ்ல போர்கள் பல விஷயங்களுக்கு வந்துட்டு அந்த நாடுகள் இருக்கக்கூடிய முடிவுக்கு ஒன்று ரெண்டு ஓட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நம்ம இந்தியா கூட நடந்ததுல அந்த ஒரு ஓட்டு வித்தியாசத்துல என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த ஒரு ஓட்டுன்றது நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க அந்த ஒரு ஓட்டுனால நடந்த மாற்றங்கள் இதுக்கு முன்னாடி நான் ஒரு சினாரியோ ஒண்ணு நான் சொல்றேன் சிலர் என்ன இந்த விஜய் ஆண்டனி எல்லாம் சொல்றேன்னா பணம் வாங்கிக்கோங்க நான் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டி போடுங்கன்றாங்கல்ல நாளைக்கு என்ன ஆகும் தெரியுங்களா நிலக்கிடுக்கோங்க உங்களுடைய ஓட்டு உங்களுடைய கடமை உங்களுக்கு எந்த தலைவரையும் பிடிக்கலன்னா நோட்டாலையாவது போடுங்க நோட்டாவும் ஒருத்தர் பண்ணாம சும்மா உட்காடுறாங்கன்னா தன்னுடைய உரிமையை அவங்க இழக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம் தன்னுடைய உரிமையை இழக்க ரெடியானவங்க ஓட்டு போட போகாம அதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவரை குறை சொல்றது நொல்ல சொல்றது அந்த சிஸ்டம் சரியில்லை இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்றது எல்லாமே வேஸ்ட் டவர் நியூஸ் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்க இருக்கிறது சமூக சீர்திருத்தம் டாக்டர் ஸ்ரீபல்லூர் சார் வணக்கம் மேடம் வணக்கம் சார் மணிக்கு நோடு ஏதோ ஒரு விழாவுக்கு போயிட்டு இருந்தீங்க நம்ம கூப்பிட்டோன்னு சொல்லிட்டு அவசரமாக அப்படியே வந்துட்டீங்க ரொம்ப நன்றி மேடம் இல்லை நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா நான் ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷன் முடிச்சு கரெக்டாக வந்துட்டு விழிப்புணர்வு வீடியோ நீங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதிக்கு இதை விட ஒரு வாய்ப்பு பெருசாக இல்லை அதுதான் அப்படியே அதே கெட்டப்லேயே வந்துருக்கேன் தவறாக எடுத்துக்காதீங்க ரொம்ப நன்றி மேடம் மேடம் இப்போ முக்கியமாக என்னென்னாக்கா பத்தொம்பதாம் தேதி வந்துட்டு தேர்தல் வரப்போ வரப்போகுது நம்ம ஜனநாயக நாடு இன்னொன்னுமோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம் ஆனா இன்னமும் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த ஓட்டு போடுறதுல வந்துட்டு நிறைய இது இருக்கு மக்கள் வந்து ஓட்டு போடுறதே கிடையாது அரசாங்க விடுமுறை கொடுத்தாலுமே வந்து வேறு ஓட்டு போடுறது இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க இது மக்கள் எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க என்னென்ன மக்கள்லாம் ஓட்டு போடலையோ அவங்க ஜனநாயக நாட்டில் பிறந்தனால தான் அவங்களுக்கு வந்துட்டு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க நான் சொல்லுவேன் இதுவே இந்த மனிதர்கள்லாம் இந்த மக்கள் எல்லாம் யாரு ஓட்டை வந்துட்டு நிராகரிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் மன்னர் ஆட்சியில பிறந்திருந்தாங்கன்னு வைங்க இப்பவும் உலகத்துல எவ்வளவோ நாடுகள் சர்வாதிகார ஆட்சி வாய் பேசினா தோறந்து கண்டிப்பா அப்படிப்பட்ட நாடுகளும் நாடு நம்ம பிரைம் மினிஸ்டர் கேள்வி கேட்கறோம் முதலமைச்சரை கேள்வி கேட்கிறோம் உட்காந்து நம்ம இந்த மாதிரி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம் விவாத மேலே பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருத்தர் வந்துட்டு ஓட்டு போடல அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒன்னே ஒண்ணு நம்ம சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு நீ மன்னராட்சியில பொறந்திருந்தனா உன்னுடைய உரிமையை ரைஸ் பண்றதுக்கு வாய்ஸ் பண்றதுக்கு ஏங்குவ இங்க உனக்கு எல்லா உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு மக்கள் நினைச்சாங்கன்னா அவங்க சேர்ந்து ஒன்றிணைந்து கரெக்டா அந்த ஓட்ல அவங்க நினைச்சா புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும் இருக்கிற கவர்மெண்ட்ட கூட அவங்க கிடைக்க முடியும் மக்கள்கிட்ட அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது பாருங்க அந்த ஓட்டுரிமை அதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப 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 முக்கியம் நம்ம அப்படிதா எடுத்து ஓட்டு மக்கள்கிட்ட நம்ம ஒன்னே ஒண்ணுதான் நம்ம கேட்போம் அங்க அது சரியில்லை இங்க இது சரியில்லை அவங்க கடமை பண்றது இல்ல இவங்க கவர்மெண்ட் ஆபிஷியல்ஸ் இவங்க உங்களுடைய கடமையை சரியா பண்றது இல்ல ஆஹ் இதெல்லாம் பணம் கொடுத்தா எல்லாம் சொல்றீங்களே அவங்கவங்க கடமை நம்ம நல்லா செஞ்சோம்னா அவங்கள வந்துட்டு நம்ம கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையே வராதுங்க இங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா இல்லங்க நான் ஓட்டு போட போகல மேடம் கேட்டேன் அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்னன்னா எனக்கு சீனா ஆயிடுச்சு மேடம் யாரு வந்தாலும் ஆக ஆகப்போகுது என்ன மாற்றம் ஆக போகுது டிஎம்கே அங்க நடக்கிறது இங்க இதுதான் போகுது அதே மாதிரிதான் என்ன மேடம் மாறப்போகுது ஓட்டுக்கோட போய் நான் என்ன பிரயோஜனம் அட்லீஸ்ட் அந்த லீவ் நாளே என் குடும்பத்தோட இருந்துட்டு போயிட்டேன் அப்படிப்பட்ட மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா நோட்டாவுலயாவது போடுங்க நோட்டாவுல முக்கியத்துவம் அத வந்துட்டு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நிறைய மாநிலத்துக்கு அது தெரியுங்க ஒரு தொகுதியில நோட்டா வந்துட்டு ஜெயிச்சுச்சுன்னா அதுல வந்து யாரார் எல்லாம் போட்டில நின்னாங்களோ அந்த வேட்பாளர்கள் ஒருத்தர் கூட நாட் அப் டு த ஸ்டாண்டர்ட்னு அர்த்தம் இவங்க யாரும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு விரும்பல அப்படின்றதா அர்த்தம் அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி அப்படின்னாலும் யாரு ரெண்டாவது அதிக ஓட்டு வாங்கி வாங்கி அவங்க போய் உட்காருவாங்க இருந்தாலும் இது ஓப்பனா தெரியுது இல்ல மக்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க உஷாராவாங்க அப்போ நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய வேலைகளை சேவைகளை நம்ம வந்துட்டு திறம்பட செய்யணும் அப்பதான் மக்கள் மனதுல இடம் பிடிப்போம்னு சொல்றது நோட்டா நோட்டாவும் ஒருத்தர் பண்ணாம சும்மா உட்காடுறாங்கன்னா தன்னுடைய உரிமையை அவங்க இழக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம் தன்னுடைய உரிமையை இழக்க ரெடியானவங்க ஓட்டு போட போகாம அதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவரை அந்த சிஸ்டம் சொல்றது இல்ல கேள்வி எனக்கு இன்னைக்கு வந்து அரசு விடுமுறை அரசுமுறை ஆனா தனியார் நிறுவனங்கள் நிறைய விடுமுறை கொடுக்கறது இல்ல இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப இப்ப இங்க சென்னையில இருக்கான் சொந்த ஊதியம் கோயம்புத்தூர்ல இருக்கும் அவன் போட்டு வந்து கோயம்புத்தூர் இன்னைக்கு சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போயிட்டு வரணும்னா பத்து ரூபாய் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகுது அது போயிட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவாக சொல்றாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் நாங்க பிரார்த்தனை பண்ணணும்னு வேண்டுவாங்க குலதெய்வம் கோயில் சொந்த ஊர் எங்கேயோ இருக்கும் சென்னையிலயோ பெங்களூர்லயோ வேலை செய்யறாங்க ஐயோ அதை நம்மளுடைய கடமை கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அது வந்துட்டு அதை விட்டு பரிகாரம் கரெக்டான டைம் பண்ணணும் இல்லைன்னா அது வந்து உருவா ஓடி வராங்க எதுக்காக மத ரீதியாக அவங்க நம்பிக்கைக்காக அப்படின்னும் போது தன்னுடைய உரிமைக்காக இது முன்கூட்டியே பிளான் பண்றது ஏன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வந்துட்டு பதினெட்டாம் தேதி அறிவிச்சாங்களா

அதன் அடிப்படையில ஓட்டர் சைடு கம்யூனிகேஷன் அட்ரஸ் மாத்த முடியுமா இல்லையா நீங்க சொல்லுங்க இல்ல அது மாத்த முடியும் ஆனா என்ன மக்கள் யாரும் இங்க இந்த ஒரு செட்டில ஆகும் அப்படிங்கிற ஐடியா இல்ல அதை மக்களுக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா டாக்குமெண்ட்ல அதாவது என்னன்னா நமக்கு ஒண்ணு வேணும்னா நம்ம ஓடுறோம் கண்டிப்பா நமக்குன்னா நம்ம சாப்பிடுறோம் நமக்கு நல்ல தலைவர் வேணும் அந்த தலைவர் யாருன்னு கூடியதுல நம்மளுடைய ஒரு ஓட்டர் மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னா அதுக்காக என்ன செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் மக்கள் வந்துட்டு ஒரு ஓட்டுனுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும் நான் பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஃபவுண்டேஷன் மூலமா நிறைய கிராமங்களுக்கு ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியம்ன்ற ஒரு விழிப்புணர்வை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் அது ரிலேட்டடா சில சர்வே எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம் அது பல காணொலிகளுக்கும் சொல்லிட்டு இருக்கேன் இதானியமா உங்க காணொலிக்கும் உபயோகிக்கலாம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே எங்கிட்ட இருக்குங்க அதாவது உலக அளவுல இந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ்ல சில தீவுகள் விற்கப்பட்டிருக்கு சில தீவுகள் வாங்கப்பட்டிருக்கு சில தீவுகள் உருவாக்கப்பட்டிருக்கு போர்கள் துவைக்கி வைக்கப்பட்டிருக்காங்க ஜார்ஜ் புஷ் ஆஃப் புளோரிடால ஆறு அறுபது மில்லியன் மக்கள் பல்கா வந்து அந்த கவர்மெண்டையே கிரியேட் பண்றதுக்கு உள்ள கொண்டு வந்தாங்க முக்கியமா போர்கள் பல விஷயங்களுக்கு வந்துட்டு அந்த நாடுகள் இருக்கக்கூடிய முடிவுக்கு ஒன்று ரெண்டு ஓட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு எங்கிட்ட ஒரு புத்தகமே இருக்கு

கிர் ஃபாரஸ்ட் அப்படின்னு அங்க ஒரு பழங்குடியினர் இல்ல ஒருத்தர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஒரே ஒருத்தர் தான் உயிரோட இருக்காங்க அவங்கள வந்துட்டு ரொம்ப முக்கியமா பாதுகாத்து வருது அந்த கவர்மெண்ட் அந்த ஒருத்தர் பேரு மகந்த் பரத் தாஸ் அவரு ஒருத்தர் ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த ஃபாரஸ்ட்லயே போலிங் ஸ்டேஷனை செட் பண்றாங்க அந்த ஒரு ஓட்டு பழங்குடியினர் அந்த இனத்துல அவர் ஒருத்தர் தான் இருக்காரு அந்த ஓட்டு மிஸ் ஆக கூடாது அப்படின்றது அவர் ஜென்ரல் ரூலுக்கு ஒரு எக்ஸப்ஷன் ஓகேங்களா அப்ப நம்ம வந்து ஒரு ஓட்டோடைய முக்கியத்துவம் கொடுக்கணும் சரி ஓகே நம்ம ஆட்சி ரீதியா வரலாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு எம்பிகள் வந்துட்டு எலெக்ட் ஆயிட்டு ஒன்பது ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரன்னர் லாஸ்ட் மினிட்ல மாறுது அந்த ரெண்டு எம்பிகள் யாரு அப்படின்னு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அது சொல்றதுக்கு அதை பத்தி சொல்றதை விட அடுத்து போக போக சொல்லும் அந்த ரெண்டு எம்பிகள் யாரு அப்படின்றது தெரிய வந்துடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இதை வந்துட்டு நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க கண்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க வாஜ்பாய் இருக்கும்போது கவர்மெண்ட் கவர்ந்ததா நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அப்படின்ட்டு இதுல நீங்க எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா இத்தனைக்கு பதிமூணு மாசம் இருந்த இந்த பழைய கவர்மெண்ட் ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல கவர்ந்தது நிறைய பேருக்கு அந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ் தெரியாது

ஜனதா தால் सेक्युलर கட்சியோட வேட்பாளர்ங்க யார் கிருஷ்ணமூர்த்தி 1 वोट டிஃபரன்ஸ்ல காங்கிரஸ் சார்பா இன்னை துருவநாராயணடை தோத்து போறார் ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல இதல என்ன தெரியுங்களா யோசிக்க வேண்டிய விஷயம் அவருடைய டிரைவரை ஓட்டு போடாம வெயிட் பண்ண சொல்லியிருக்கார் ஒருவேளை அந்த டிரைவர் வந்து ஒரு ஒத்த ஓட்டு போட்டிருந்தா கூட ஒருவேளை தயையா இருக்கலாம் லாஜிஸ்டிக்ஸ்லாம் மாறி இருக்கலாம்

தலைவர்கள் அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே விழிப்புணர்வு தரல ஒரு ஓட்டுனுடைய முக்கியத்துவம் அப்ப எப்படி நம்ம சாமானியர்கள்ட்ட அதை விழிப்புணர்வு வரும் நம்ம எதிர்பார்ப்போம் இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சினாரியோ பாருங்களேன் ஜஸ்ட் மிஸ்ட் இல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அங்க மொஹாலி முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன் குல்வின் சார் கார் ரங்கி காங்கிரஸ் சார்பா ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல அகாலி டால் அப்படின்றவங்க இவங்க அசார் குரூப் அப்படின்ற ஒரு இயக்கத்தினுடைய ரன் பண்ணக்கூடிய நிர்மல் கார் அப்படின்றவர்கிட்ட ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல குல்விந்தர் காங்கிரஸ் சார்பா தோத்துப்போறார் ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல நான் சொல்றது இந்த முனிசிபல் கார்ப்பரேஷன் எலெக்ஷன் ஒரு ஓட்டுன்றது எல்லா சுரையிலையும் எல்லா எலெக்ஷன்ஸ்லயும் எல்லா போலியிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதனால உலகளவில ஆன மாற்றங்கள்லாம் ரொம்ப அதிகம் பிஎம்சி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு சிவசேனா கட்சி இது இப்போல்லாம் சமீபகலம் நடந்துதுங்க இதை நான் வந்துட்டு பெருசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னன்னா சுரேந்திர பகல்கார் சிவசேனால வந்துட்டு ஜெய்சா மாதிரி தெரிஞ்சுதுங்க ஓகேங்களா த அட்டுல் ஷா அப்படின்ற பிஜேபி கேண்டிடேட்டு எனக்கு ரீகவுண்ட்டு போடுங்கன்ட்டு ரிக்வெஸ்ட் பண்றாரு ரீகவுண்ட்ல வருது ரீகவுண்ட்ல வந்தால் ரெண்டு பேரும் இவரும் வந்துட்டு ஒரு ஓட்டு அதிகமாறாரு டை ஆகுது லாட்ரி பேசிஸ்ல செலக்ட் ஆகுறாங்க சிங்கிள் ஓட்டு ஆனா அந்த லாட்ரி பேசிஸில் வந்துட்டு செலக்ட் ஆனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி கேண்டிடேட்டு அகல் ஷா அதாவது எனக்கு ரீகவுண்ட் வேணும் அப்படின்னு கேட்டவர் ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு என்னன்னா இந்த ஒரு பர்சன்ட் ஓட்டு இருந்திருந்தா இந்த ரிசல்ட் மாறி இருக்கும் மாறி இருக்கும் அப்ப இந்த ஒரு ஓட்டுடைய முக்கியத்துவம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் சரி இப்போ அது யாரு கொண்டு போய் சேர்ப்பா நிறைய பேர் வந்துட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கலாம் சொல்லிட்டு இருக்கிறோம் ஓகே மக்கள் பிரதிநிதிகள் இப்போ உரிமை தொகையை வந்து கொண்டு வந்த உடனே இந்த கவுன்சிலர் வார்டு கவுன்சிலர் அவங்க இவங்க எல்லாம் போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நான் கார்டு ரெடி பண்றேன் சரி சரி வீடு வீடா கூட போய் நீங்க ஓட்டு போட்டுதான் ஆகணும் அது உங்களுடைய உரிமை அது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய இது மக்கள் பிரதிநிதிக்கு இருக்கு அரசாங்கம் பண்ணணும் இல்ல சமூக சீர்திருத்தவாதிகள் பண்ணணும் இல்ல மக்கள் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கிறோம் உள்ளாட்சி தேர்தல்ல அவங்க இல்ல ஒவ்வொருத்தருக்கும் கடமை இது கரெக்டா படிச்சவங்களுடைய கடமை யாராருக்கு எல்லாம் எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ நிறைய மகள்கள் சொல்லிட்டு இருக்கணும் உங்களுடைய ஓட்டு உங்களுடைய கடமை உங்களுக்கு எந்த தலைவரையும் புடிக்கலன்னா நோட்டாலையாவது போடுங்க அப்ப நோட்டால ஒரு அளவு ஐடியா வந்துரும் எந்தெந்த தொகுதியில யாராருக்கு வந்துட்டு தேவர் அப்படின்றது நமக்கு ஐடியா வந்துரும் இதுதான் இப்போதான் நிதர்சனமான ஒரு உண்மை அடுத்து இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டு போட சொல்றாங்க இதை எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சரின்னு நினைக்கிறீங்க ஒரு சிலர் வந்துட்டு பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க நான் வேற ஒரு ஓட்டு போடுங்கலாம் சொல்றேன் பிரபலவர்கள் பிரபலவனர்லாம் சொல்றேன் சமீபத்தில் கூட விஜய் ஆண்டனி கூட சொல்லிட்டாங்க அதை பத்தி என்ன மாதிரி அதை பத்தி நினைக்க அதாவதுங்க இந்த பணம் கொடுத்து ஓட்டை வாங்குறதுன்னு பத்தி பேசும்போது எதோ வந்துட்டு அறிக்கையெல்லாம் எல்லாம் விடுறாங்க ஒவ்வொரு கட்சி அவங்களுக்கு சாதகமா கேரண்டி அப்படின்றாங்க இன்னொருத்தர் விடியல் ஆட்சின்னு சொல்றாங்க கட்சியோ இல்ல எந்த கட்சியோ ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டா ஒரு கண்ட்ரோல் என்ன ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஒருத்தர் வந்துட்டு பணம் கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய் இன்னொருத்தர் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க போட்டோ எடுத்துட்டாங்க போட்டாங்க ரெண்டு பேரும் மினிமம் ஒரு வருஷம் ஜெயில் ஒரு வருஷம் இந்த ஒரு விழிப்புணர்வை யாராவது ஒருத்தர் கூட சொல்லுங்க நானும் பாக்குறேன் பாக்குறேன் யாரும் போறவே மாட்டேங்க ஃபர்ஸ்ட் அந்த ஆயிரம் ரூபாவோ எவ்வளவோ கையில வாங்குனா மினிமம் ஒரு வருஷம் ஜெயிலுன்ற விழிப்புணர்வு எவ்வளவு பேருக்கு தெரியும் சொல்லுங்க குடுக்கறதுக்கும் சிறதண்டுன வாங்குறதுக்கும் சிறத குடுக்குறது சராசரியான ஒரு நபர் ஒரு கூலி ஆளுன்னு வைங்களேன் கூலி தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர்

அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஏ என்னனுக்கோ போடுறாங்க நீங்க எல்லாரும் அத்தியாவசியமா ஓட்டு போடுங்கன்னு சொல்றவங்க நீ வந்துட்டு பணம் வாங்குற ஓட்டுக்கு பணம் வாங்குறனாலோ இல்ல பணம் குடுக்கறனாலோ ஏன் அதுக்கே அது நடக்கல அந்த விழிப்புணர்வு ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அங்க தெரியல இந்த ஊழல் எல்லாம் சொல்லிட்டு அது எங்க

நம்ம வந்து சரியா இல்லாம தனி மனித ஒழுக்கம்ன்றது முக்கியமே ஒவ்வொரு காணொலிட்டு சொல்றோம்னா நீங்க மத்தவங்க ஒழுக்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சரியா கடைபிடிக்கோமா அப்படின்றது முக்கியம் இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க ஒரு கூலி தொழிலாளி ஒரு ஆயிரம் ரூபாய் கணிச்சிருச்சுன்னா அது முக்கியம் தானே நினைப்பாங்க அது வாழ்வாதாரம் தானே நினைங்க தப்பே இல்லை சிலர் என்ன அந்த இந்த விஜயாஞ்சலி சொல்றா பணம் வாங்கிக்கோங்க ஓட்டு போடுங்கன்றாங்கல்ல நாளைக்கு என்ன ஆகும் தெரியுங்களா நிலக்கிடுக்கோங்க ஒரு தலைவர் வந்து உட்காந்துடுவாரு அந்த தலைவர்கிட்ட நீங்க போயிட்டு பணம் கொடுக்குறீங்க பணத்தை வாங்கிருவாரு இப்ப பண்ற அப்போ பண்றன்னு இது தெரிப்பாரு ஏன் சொல்லுங்க நீங்க என்ன பண்றீங்களோ அதைத்தான் அவன் பண்ணுவான் பணத்தை வாங்கிட்டு எவனுக்கு போடுங்குது பணத்தை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு லூஸ்ல விட்டு போயிடுவாரு சிஸ்டம நம்ம தான் கிரியேட் பண்றோம் நிறைய பேர் அது தெரியறது மத்தவங்க மேல கை காம்மிச்சிட்டு போயிட்டுருக்காங்க ஒவ்வொரு மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்வு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய சமுதாயத்துல எந்த மாதிரியான ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்றத உருவாக்குறதே ஒரு தான் சாமானியனுடைய முக்கியத்துவம் அந்த சாமானியனுக்கே தெரியல கட்சிக்காரனுக்கு தெரியுது அதுதான் பணம் கொடுக்குறான் ஓட்டு போடுன்றான் என்னை பொறுத்தவரைக்கும் பணம் வாங்கிட்டு ஒருத்தர் ஒண்ணு பண்றாங்கன்னா அவங்களுடைய சுயமரியாதையை இழந்து ஒருத்தர் வாழ்றதுக்கு சமம் நம்ம தமிழர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்தியர்கள்னே சொல்லலாம் பட் நான் தமிழர்களை போக்கஸ் பண்ணி சொல்றேன் பட்டினியா இருந்தாலும் சுயமரியாதையை விட்டுட்டு நான் வந்துட்டு சோறு சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாருமே பணம் வாங்கிட்டு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா நாளைக்கு இந்த ஊழல் கரப்ஷன் அழிக்க முடியாது அவங்க பண செலவழிச்சு வந்து ஓட்டு போடுறாங்க அதெல்லாம் நீங்க சொன்னீங்க எவ்வளவோ தன்னுடைய தேவைக்காக ஓடோடி எதுதோ பண்றாங்க கரெக்டான விழிப்புணர்வு இருந்து அதுக்காக அவங்க ஒரு எஃபர்ட் எடுத்து அவங்க வாழக்கூடிய இடம் இது பூமி இது சமூகம் மேம்பாடு சாப்பிடணும் அதுக்கு முக்கியமான பங்கு நமக்கு இருக்கு நம்மளா தான் உண்மையான தலைவர்கள் நம்ம நினைச்சாதான் ஒருத்தர் இருக்கணும் இல்லைன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்காம என்ன மாதிரி அந்த சாக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாக்கு சொல்லுவாங்க அந்த சாக்கு இந்த சாக்கு அப்படின்னா சொல்லுவாங்க அதெல்லாம் இல்லாம நம்ம உரிமைய மேம்படுத்தினா நம்ம நாடு இப்ப வளர்ச்ச நாடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க உண்மையான வளர்ச்ச நாடா மாறும் கடைசியா நீங்க இந்த பத்தி மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க தேதி எலெக்ஷன் நம்மள ஒவ்வொருத்தருக்கும் இந்த உரிமை இருக்கு ஜனநாயக நாடு இந்த விஜய் மாதிரிலாம் ஒரு விரல் ஒரு புரட்சி அந்த மாதிரி எல்லாம் சொல்றதெல்லாம் நீங்க அதை விட்டுட்டு உங்களுடைய ஒரு வாட்டு ஒரு வாக்கனுடைய முக்கியத்துவம் நீங்க இந்த வாய்ப்பை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து இந்த வாய்ப்பை அஞ்சு வருஷம் தான் வரும் இப்போ நீங்க வந்துட்டு நீங்க கரெக்டாக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வோடு ஓட்டு போட்டிங்கன்னா உங்கள் தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு அர்த்தம் நாளைக்கு அவர் வந்துட்டு எது பண்ணலனாலும் நீங்க அவரை வந்துட்டு கேள்வி கேட்கலாம் உங்க கையில வந்துட்டு உங்களுடைய நாட நீங்க வந்துட்டு செக்யூர் பண்றீங்கன்னு அர்த்தம் உங்களுக்கான கடமைகளை விட்டு கொடுக்காதீங்க ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம் எந்த மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்கள் ஓட்டர் ஐடியில் உங்களுக்கு எங்கே போலிங் பூத் இருக்கோ வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க நல்ல அரசாங்கத்தை நம்ம உருவாக்கலாம் நன்றி